ஃப்ரை பண்ண போகிறோம். இதை நம்ம அப்படியே ஒரு பாத்திரம் வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது பாருங்கள். மல்லி மீன் குழம்பும் ஃப்ரையும் நீங்களும் இதை மாதிரி வீட்டில் செய்து பாருங்கள். மீன் வாங்கின இடத்தையும் காட்டியிருக்கோம். Golisoda three sixty சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்லி மிளகு மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகலாம் வாங்க. மீன் குழம்புக்கு அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் வந்து இந்த காஞ்ச மிளகு வந்து இருபத்தஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கருப்பு மிளகு, ஒரு அதை விட குறைவாக பெருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலை. இதை நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா வறுக்க தான் போகிறோம். இப்போ சட்டி வந்து சூடாயாச்சு. நம்ம இதை அவ்வளவுமே போட்டுடலாம். இதை வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கிடணும். அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நிறைய வேணாம். அதில் மேலே லேசாக படும்படியாக எண்ணெய் போதும். ஒரு மிதமான தீயில வச்சு கொஞ்சம் வறுத்துக்கோங்க, ரொம்ப கருக விடக்கூடாது. இது இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து எடுத்து பாத்திரத்தில் மாற்றிடலாம். இது வந்து நல்லா ஆறின உடனே இதை வந்து ஜாரில் மாற்றிட்டு மசாலாவோட இதில் அரை மூடி தேங்காய், மஞ்சள் பொடி, கொஞ்சமாக ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்து தண்ணி ஊற்றி அரைக்கணும். இந்த மீன் குழம்பு செய்யறதுக்கு நம்ம இப்போ ஒரு சட்டி வச்சிடலாம். கொஞ்சம் சூடாகட்டும். சட்டி சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகு, கருவேப்பிலை. வெந்தயம் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. நான் வந்து மசாலாவில் போடலை, இதில் போட்டாலே போதும். கொஞ்சமாக கருவேப்பிலை.
இப்போ இந்த தாளிசை வந்து லைட்டான ஒரு ப்ரௌன் கலரில் வந்த உடனே இதை எடுத்துருங்க. இதை நான் முதல்ல போட்டுட்டேன் தாளிசம். ஏன்னா லாஸ்ட்டாக மீன் குழம்பு கொதித்து நம்ம இறக்கும்போது இதை நம்ம போட்டுடலாம். இல்லைன்னா அதுக்குன்னு ஒரு தனி பாத்திரம் வச்சு நம்ம தாளிசம் போட வேண்டாம். இதே நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா அதிலே போட்டுடலாம். இப்போ அதே சட்டியில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பச்சை மிளகு இதை போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்க, காணாது. மீன் குழம்புக்கு எப்போவுமே சின்ன வெங்காயம் நல்லா போடணும், போட்டால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்த உடனே ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி போடணும். இது ரெண்டு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். இதுவும் நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளியோட கொஞ்சமாக தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, சீக்கிரமாகவே வதங்கிடும். இப்போ இது நல்லா வதங்கின உடனே கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கோங்க. கொதிக்கட்டும். இந்த புளி கரைசல் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. நான் வந்து இதை சொன்னேன்ல, அந்த வறுத்த மசாலாவும் தேங்காவும் அரைச்சதை நம்ம வந்து நல்லா அரைச்சி இதோட சேர்த்துடணும். நீங்கள் காரத்துக்கு காஞ்ச மிளகா கரெக்டாக போ தேவைக்கு போட்டுக்கோங்க. எனக்கு வந்து காரம் பிடிக்கும், அதனால் நான் நிறைய போட்டிருக்கேன். அதை கலக்கி அந்த தண்ணியை அதோட ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கலக்கி கொடுத்துக்கோங்க. இப்போவுமே இந்த மல்லி மிளகு வாசம் நல்லா இருக்குது. மீன் கறியில் வந்து மல்லி மிளகு சேர்த்துனா அந்த இருமல் தும்மல் இதெல்லாம் வராது, தொண்டைக்கு நல்லா இருக்கும். அதனால தான் சேர்த்துருக்கேன். இந்த மீன் கறியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் போல் கருவேப்பிலை எடுத்து அதுக்கு மேலே அப்படியே தூவி விடுங்க, நல்ல வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற டைமில் இந்த அரை கிலோ மீன், இந்த மீன் என்ன செய்யணும், அப்படியே ஒவ்வொரு பீஸாக அப்படியே எடுத்து ஏன் தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே போட்டுருங்க.
நல்லா இப்போவுமே மீன் குழம்பு மணக்குது, மசாலா வாசம்லாம் போயிடுச்சு. இன்னும் இதுவும் நல்லா கொதிச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு. இது வந்து வவ்வால் மீன் தான், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். எப்போவுமே மீன் போட்ட உடனே சைடாக தான் இந்த மாதிரி திருப்பி விட்டு கொதிக்க விடணும், இல்லைன்னா மீன் வந்து உடஞ்சிடும். இப்போ இது நல்லா கொதிக்குது. கொஞ்சம் சைடாக கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நல்ல மீன் குழம்பு கொதிச்சாச்சு. நம்ம தாளிசம் வச்சுருந்தோம்ல, இந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டு அதை வந்து மேலட்டால் அப்படியே போட்டுற வேண்டியதான். போட்டுட்டு இறக்கி வைக்கலாம், அவ்வளோந்தான். இப்போ மீன் கறி ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து அடுப்பை விட்டு இறக்கி வைக்க போகிறேன். அடுத்தது இதே மீனில் நான் ஃப்ரை பண்ணதுக்கு மசாலா போட்டு வச்சுருக்கேன். அதை இப்போ வந்து பார்த்துடலாம். இப்போ இது ஒரு கிலோ வவ்வால் மீன். நம்ம இப்போ வந்து இதுக்கு மசாலா, அதாவது ஃபிஷ் ஃப்ரை பண்ணதுக்கு தேவையான என்ன போடணும் அப்படிங்கிற மசாலா வந்து நான் இப்போ சொல்ல போகிறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இதுவும் அரை ஸ்பூன் பெப்பர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரக பொடி போடுங்க. ரொம்ப நல்ல அந்த வாசனை வந்து நல்லா இருக்கும். அவன் இதில் ஒரு துண்டு இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். இது வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து நல்லா இருக்கும். ஃப்ரை பண்ணும்போதே நல்ல மணமாக இருக்கும். அதனால் இது தட்டியாச்சு, அதை இதில் போட்டுருவோம். இது இந்த மாதிரி நைஸாக இல்லாமல் பிறுபிறுப்பாக இருக்கிறது அந்த அம்மிக்கல்லில் தட்டினா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தட்டி போடும்போது நல்லாயிருக்கும் ஃப்ரை பண்ணுறதுக்கு. ஒரு எலுமிச்சம்பழம் சாறு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இது எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணாதான் மசாலா கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஊற்றாமல் அளவோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இது மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு, லைட்டான ஒரு புளிப்பு எல்லாமே இருக்கா அப்படின்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. காரமும் சரி பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மீன் சேர்த்து நம்ம மசாலா மசாலாவில் நம்ம விரவ போகிறோம். இப்போ எல்லா மீனுக்கும் வந்து நம்ம மசாலா போட்டாச்சு. இது ஹெவியாக மசாலா ரொம்ப போட வேணாம். ஏன்னா நம்ம ஃப்ரை பண்ணும்போது மசாலா மட்டும்தான் மேலே கருப்பாக இருக்கும், இதில் கரெக்டாக வராது. அதனால் கரெக்டான ஒரு மசாலா போடும்போது இது வந்து என்ன செய்யும், ஃப்ரை ஆகிடும், நல்லா இருக்கும் மசாலாவோட சாப்பிடும்போது. இப்போது ரொம்ப திக்கு இல்லாமல் இந்த மாதிரி கரெக்டான ஒரு பதத்தில் இருக்கும்போது மசாலாவும் ஃப்ரை ஆகும், மீனும் ஃப்ரை ஆகும், சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இது வந்து நிறைய மசாலா போடும்போது மேலே கருப்பாயிடும், உள்ளே உள்ள தோலெல்லாம் உறிஞ்சு ஒரு மாதிரி ஆகிடும். இதுதான் கரெக்டான மசாலா. இப்போ நான் எல்லா மசாலாவும் போட்டு ஒன்று போல் வச்சுட்டேன். இதை வந்து நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வைங்க. மசாலா வந்து அதில் செட் ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அந்த மீனை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ண போகிறதுனால நம்ம ஒரு கடாய் வச்சாச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நான் மசாலா போட்டதை நான் அப்படியே வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒவ்வொன்றா எடுத்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ இதை இந்த மீனை நல்லா மசாலா போட்டு கொஞ்ச நேரம் அப்படி வச்சுருந்தனால மசாலா நல்லா பிடிச்சிருக்கு, பார்த்தீங்களா? நம்ம இப்போ இதை மீனை வந்து எண்ணெயில் போட போகிறோம். இந்த சட்டியில் மீன் குழம்பு வச்சா மண் சட்டியில் அது கொதிச்சுட்டே இருக்கும் உள்ளேருந்து. இப்போ இந்த மீனை கொஞ்சம் திருப்பி விடணும். இப்போது இந்த மீன் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து அரிசி எல்லாம் அரிசி மாவு எல்லாமே போட்டேன். மொறு மொறுப்பாக அழகாக வந்திருக்கு. அந்த மசாலா வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது பாருங்கள். ரொம்ப ஹெவியாக மசாலா போட்டால் அது மேலே இது வந்து கருகி தோடு அப்படி அந்த தோல் வந்து உடஞ்சிடும். இதுதான் கரெக்டாக இருக்குது.
இப்போ ஃபைனலாக மீன் மல்லி மீன் குழம்பும் ஃப்ரையும் முடித்தாச்சு. நீங்களும் இதை மாதிரி வீட்டில் செய்து பாருங்கள். மீன் வாங்கின இடத்தையும் காட்டியிருக்கோம், எல்லாமே பாருங்கள். இதை வீட்டில் ஒரு தடவை செய்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் பல வீடியோ இருக்குது, போடலாம், அதையும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருக்கு, என்ன வீடியோ போடணும்னு சொல்லுங்கள். கமெண்ட் கமெண்டில் சொல்லுங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா.